வெளியில் நம்ம மக்கள்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க இல்லையா, அவங்கள என்னம்மா இன்னைக்கு மட்டன் குழம்பு வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்குது. இதை நல்லா இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, சாதம் எல்லாத்துக்குமே நல்லா மேட்ச் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த இதுவும் பாருங்கள், பட்டர் பீன்ஸும் நல்லா மாவு மாதிரி வெந்திருக்கு. உள்ள வரைக்கும் நல்லா மசாலா உரைச்சிருக்கு, அட்டகாசமாக இருக்குது. இதுக்கு வந்து நம்ம எந்த காய்கறிகளோ எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இப்போ பட்டர் பீன்ஸ்லாம் ரொம்ப மலிவான விலையிலேயே நமக்கு கிடச்சிட்ருக்கு அப்படிங்கிறதுனால இப்போ அந்த பட்டர் பீன்ஸ் வச்சு செய்ய போகிறேன். நான் இது வந்து எப்போ இருந்து எங்கே வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மதுரைக்கு போயிருந்தேன். மதுரையில் கொஞ்சம் வந்து பட்டர் பீன்ஸ், இந்த சிகப்பு சோயா, இது எல்லாமே வந்து கொஞ்சம் நல்லா மலிவாக கிடைக்கும். நிறைய அது வாங்குவாங்க ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது. அதனால் நான் போயிருக்கும் போது வாங்கிட்டு வந்தேன். அதை வச்சு தான் நான் செய்ய போகிறேன். வாங்க, இது ஈஸியாக எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இன்றைக்கி வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பட்டர் பீன்ஸை நல்லா 2 டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு குக்கரில் வச்சு 2 விசில் வச்சு எடுத்திருக்கேன். அதை வச்சு தான் இன்றைக்கி வந்து நான் மட்டன் குழம்பு மாதிரி வைக்க போகிறேன். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை சாப்பிட்டு பார்த்துட்டிங்கன்னா எங்கே பட்டர் பீன்ஸ் கிடைக்குது அப்படின்ற மாதிரி நம்ம தேடிக்கிட்டே இருப்போம். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க, இது எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். பாருங்கள், 2 ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இப்போ ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு பட்டை எடுத்துக்கோங்க, ஒரு ஏலக்காய் எடுத்துக்கோங்க, ஒரு கல்பாசி ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு எடுத்துக்கிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், முழு மல்லி கொஞ்சமாக அரை முக்கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்குவோம். 2 கிராம்பு எடுத்துக்கலாம். 2 கிராம்பு, நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இதை வரைக்கும் எடுத்துக்குவோம். இதில் அன்னாச்சி முக்கில் ஒரு சின்ன இதழ் ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்துக்கலாம். ரொம்ப வேண்டாம், ரொம்ப மசாலா போட்டாலும் ரொம்ப ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி போயிடும். இப்போ ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை. இதுலேயே ஒரு 8 முந்திரி பருப்பை 2ஆக உடச்சி வச்சுருக்கேன். ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கேன் நான், அதனால் நான் போட்டிருக்கேன். இதை வறுத்து வச்சு தான் போடணுன்ற அவசியம் கிடையாது. நான் வறுத்து வச்சுக்குவேன் எப்பயுமே, அதனால்
நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து 5 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, இதெல்லாமே சேர்த்துக்குவோம். இதுலேயே நல்லா ஒரு 1.5 கைப்பிடி அளவுக்கு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம். பாருங்க, 1 ஸ்பூன் அளவுக்கு கசகசா. பாருங்க, இதெல்லாம் நல்லா வதங்கிட்டு இருக்கிறதுக்குள்ள நம்ம என்ன பண்ணலாம், ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காய், சின்ன தேங்காயாக இருந்தால் அரை மூடி போட்டுக்கோங்க. இப்போ இதை மட்டும் நல்லா பல்ஸில் போட்டு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். பாருங்க, இந்த குருமாவுக்கு நம்ம என்ன பண்ணலாம், 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி மட்டும் நம்ம இதில் வதக்கிறதுக்கு போட்டுக்கலாம். மீதி இருக்க 2 தக்காளி இந்த குழம்பு செய்யும் போது போட்டுக்கலாம், குருமா செய்யும் போது போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ நல்லா பல்ஸில் போட்டு வந்தாச்சு. நல்லா தேங்காய் பாருங்க, நல்லா பூ மாதிரி துருவிடுச்சு. இந்த தக்காளியெல்லாம் ஒரு 3/4 பதம் அளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்க, இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்க, ஏற்கனவே நம்ம பட்டை கிராம்பு எல்லாமே போட்டு வதக்கி அரைச்சிட்டோன்றதுனால ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக கடலைப்பருப்பு, ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, மிளகு வந்து ஒரு 10 மிளகு, ஜீரகம் ஒரு பிஞ்ச், அவ்வளோதான். பாருங்க, 2 இனுக்கு கருவேப்பிலை. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் போட்டுக்கலாம். மீதி இருக்கிறது நம்ம ஃபைனலாக போட்டுறதுக்கு வச்சுக்கலாம். இப்போ இதில் 2 தக்காளி, 3/4 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். தேவையான அளவுக்கு உப்பு. பாருங்க, காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 2 விசில் தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ நீங்கள் அந்த அளவுக்கு பட்டர் பீன்ஸ் சேர்த்துக்கோங்க.
இந்த பட்டர் பீன்ஸ் வந்து 300 கிராம் அளவுக்கு இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ நீங்கள் சேர்த்துக்குங்க. ஏன்னா இது எல்லாமே ரொம்ப நல்லது. அதனால உடம்புக்கு ரொம்ப நல்லது, நல்ல ப்ரோட்டீன் இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் போது வாங்கி நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். பாருங்க, நான் இன்றைக்கி வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறேன். சப்போஸ் உங்ககிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா காரத்துக்கு ரெட் சில்லி பவுடரும் மல்லித்தூளும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மட்டன் மசாலா இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுவுமே நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ பாருங்கள், இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த தண்ணியை யூஸ் பண்ண போகிறதில்ல. ஏன்னா இதில் வந்து வாய்வுத்தன்மை இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் யூஸ் பண்ண போகிறதில்ல. இல்லை நான் பரவாயில்லம்மா அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் அதுக்கு பதில் நார்மல் வாட்டர் தான் ஊற்ற போகிறேன். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இது தண்ணியாக தான் இருக்க மாதிரி இருக்கும். இப்போ நம்ம மசாலெலாம் ஊற்றினோடனே திக்காயிரும். இப்போ பார்த்திங்கன்னா இதில் நல்லா உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா இந்த காரம்லாம் நல்லா உரைச்சி உப்பெல்லாம் நல்லா உரைச்சிருக்கோம். இப்போ இந்த மசாலாவை எடுத்து இதில் ஊற்றிடலாம். ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பட்டர் பீன்ஸ் வந்து நல்லா ஒரு மட்டன் குழம்பு ஸ்டைலில் வச்சுருக்கிறதுனால இதுக்கு நல்ல ஒரு ஊத்தாப்பம் குட்டி குட்டியாக ஊற்றிக்கலாம். பாருங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்க, அருமையாக வந்திருக்கு. பாருங்க, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. பாருங்கள், நல்ல எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ரொம்ப நல்லா வந்திருக்கு, அருமையாக இருக்குது. இதில் வந்து நல்லா மல்லி இலையை தூவி விட்டுறலாம். கருவேப்பிலை மல்லி இலையை தூவி விட்டுறலாம். எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். நீங்கள் வந்து மட்டன் சிக்கன் செய்ய முடியாத நாளில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா இட்லி, தோசை, சாதம் இது எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
பஞ்சு மாதிரி ஊத்தாப்பம். நல்லா 2 தோசை வச்சுட்டு இதில் நல்ல ஒரு கரண்டி.
கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி பட்டர் பீன்ஸ் வச்சு மட்டன் குழம்பு சுவையில் நீங்கள் செஞ்சு கொடுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்காக நீங்கள் மட்டன் வாங்கி தான் செஞ்சால் தான் நமக்கு ப்ரோட்டீன்லாம் நல்லா கிடைக்கும்னு நினைக்க வேண்டாம். இந்த மாதிரி பட்டர் பீன்ஸ், சிகப்பு சோயா, அப்புறம் எல்லாம் இந்த மாதிரி பச்சை பட்டாணி அந்தந்த சீசனில் என்னென்ன கிடைக்குமோ அதை வாங்கி உங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தியாக சமைச்சு கொடுத்தோம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்கும். செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.